அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு தொடங்குகின்றேன். சங்கை மிகு ஷேக் நாயகம் அவர்களுடைய அஹ்ல பைத்து சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த மீலாது பெருவிழாவிலே நம்மை எல்லாம் ஒன்று திரட்டிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாடி முடியாது. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, ஆழ்கடல் போலே ஞானம் நிறைந்த, ஆழ்கடல் போல ஞானம் நிறைந்த அருமை நபிகளின் புகழ் பாட, அருமை நபிகளின் புகழ் பாட, ஆழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, வள்ளல் நபிகளின் புகழ் பாட. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதல் உலகம் உள்ளளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ் என்பது நிறுத்த முடியாது, யாராலும் அது நிறுத்தத்துக்கு முயற்சியும் பண்ண முடியாது. அவர்கள் புலவர்கள் சொன்னது போல வரஃபானா லக்க திக்ரக, உங்கள் புகழின் உயர்த்திவிட்டோம் என்று அல்லாஹ் சொன்னது போல எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகம் உள்ளவு மாத்திரமல்ல, இரு உலகத்தின் இருலோக ரட்சகர் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழை பாடுவதற்கு நமக்கெல்லாம் நசீபு தந்தாம் பாரு, அதுதான் பெரிய விஷயம். அதனால தான் இந்த நிமிஷத்தை இந்த நிகழ்ச்சி முடியும் வரை பெருசா போற்றக்கூடாது. அது எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டா போயிட்டு இருக்கு, அதை ஒரு நிமிடம் கூட நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய பெருமக்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு அதை நிராசையாக நிறுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தொடர்ந்து நிகழ்ச்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை ஹசரத் அவர்களுடைய பேச்சுக்கு நம்மளாம் அடிமையாகிட்டோம். நம்முடைய ஜமால் ஹசரத்தாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஃபலீல் ஹசரத் அற்புதமான ஒரு சப்ஜெக்டை தொட்டு காட்டிவிட்டார்கள். இந்த உலகமெல்லாம் விமர்சனத்திற்குரியவராக வலிமார்களை துச்சமாக நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலையும் வலிமார்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கெல்லாம் பொறுக்கி எடுத்து தந்தான இந்த பாக்கியம் ஒரு வேற உலகத்தில் யாருக்கு கிடைக்கும்? வலிமார்கள் இல்லை என்று சொல்லாதீங்க, சும்மாவா பேச்சில் வெற்றி பெற எண்ணாதீங்க. வலிமார்கள் இல்லை என்று சொல்லாதீங்க, சும்மா வாய் பேச்சில் வெற்றி பெற எண்ணாதீங்க. ஏக நிறை குர்ஆனில் ஈசபுனு மரியம் என்று எம்பிடும் பெண்ணரசி வலியுல்லா. சும்மா சுயநல சிந்தனையால் திரித்த கருத்துக்களை பொது நலம் என்று இனி சொல்லாதீங்க. வலிமார்கள் இல்லை என்று சொல்லாதீங்க, சும்மா வாய் பேச்சில் வெற்றி பெற எண்ணாதீங்க. எக்காலமும் இருக்கும் ஹிலுரு அலைஹிஸ்ஸலாம் முக்காலமும் வாழு வலியுல்லா. எக்காலமும் இருக்கும் ஹிலுரு அலைஹிஸ்ஸலாம் முக்காலமும் வாழும் வலியுல்லா. இறை தூதர்கள் தொடங்கி இன்று வரை பலருக்கும் போதனை செய்வதையும் மறைக்காதீங்க. இறை தூதர்கள் தொடங்கி இன்று வரை பலருக்கும் போதனை செய்வதையும் மறைக்காதீங்க. பல்கீஸ் ராணியின் சிம்மாசனம் கொண்டு வர சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே, பல்கீஸ் ராணியின் சிம்மாசனம் கொண்டு வர சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே, சும்மா கண்மூடி திறந்திடும் முன்னாலே கொண்டு வந்த பண்பாளர் அக்கால வலியுல்லாம். சும்மா கண்மூடி திறந்திடும் முன்னாலே கொண்டு வந்த பண்பாளர் அக்கால வலியுல்லா. வலிமார்கள் இல்லை என்று சொல்லாதீங்க, சும்மாவா பேச்சில் வெற்றி பெற எண்ணாதீங்க. லட்சோப லட்சமுள்ள உத்தம நபி தோழர் லட்சியத்தின் உயிரான வலியுல்லா. உயிர் துச்சமன போர்க்களத்தில் இன்னுயிரை நீத்தவர்கள் ஒவ்வொருவரும் உயர்ந்த வலியுல்லாம். உயிர் துச்சமன போர்க்களத்தில் இன்னுயிரை நீத்தவர்கள் ஒவ்வொருவரும் உயர்ந்த வலியுல்லாம். இந்திய திருநாட்டில் ஈமானின் தீபத்தை ஏற்றிய மேதைகளே வலியுல்லாம். இந்திய திருநாட்டில் ஈமானின் தீபத்தை ஏற்றிய மேதைகளே வலியுல்லாம். அவர்கள் இறைவன் கட்டளையை அணுவும் பிறழாது பிறரையும் செய்ய வைத்த வலியுல்லாம். அவர்கள் இறைவன் கட்டளையை அணுவும் பிறழாது பிறரையும் செய்ய வைத்த வலியுல்லாம். வைத்தியரால் தீராத பைத்தியமும் தெளிந்திடும் கைத்திறமை உள்ளவர்கள் வலியுல்லா. வைத்தியரால் தீராத பைத்தியமும் தெளிந்திடும் கைத்திறமை உள்ளவர்கள் வலியுல்லாம். இனி மறுவாழ்வு இல்லை என நோய்களில் நொந்தவர்க்கு புதுவாழ்வு தருபவர் வலியுல்லாம். இனி மறுவாழ்வு இல்லை என நோய்களில் நொந்தவர்க்கு புதுவாழ்வு தருபவர் வலியுல்லா. வலிமார்கள் இல்லை என்று சொல்லாதீங்க, சும்மா வாய் பேச்சில் வெற்றி பெற எண்ணாதீங்க. வலிமார்கள் இல்லை என்று சொல்லாதீங்க. சும்மா வாய் பேச்சில் வெற்றி பெற எண்ணாதீங்க. சும்மா வாய் பேச்சில் வெற்றி பெற எண்ணாதீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி இங்க பாடுறதோடு நிறுத்திட முடியாது. அதனால எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளை சொர்க்கத்திலே இதே நிகழ்ச்சியை அல்லாஹ் நடத்த இருக்கின்றான் என்பது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் எவ்வளவுதான் சாப்பிடுவீங்க, அவ்வளவுதான் உணர்வீங்க. ஆனா இதை எதுவுமே தெவிட்டாத ஒரு விருந்து என்று சொன்னால் அது இசை விருந்து தான். அங்க வந்து நம்ம சொர்க்கத்துல உட்கார்ந்து நம்ம பைக் படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நம்முடைய வேலையா இருக்க போகுது இன்ஷா அல்லாஹ். அந்த நிலையை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக தருவான். அதற்கு நாம் எல்லாம் நம்முடைய நாம் இங்கு எந்த கரத்தை பற்றியிருக்கிறோமோ அவர்களையெல்லாம் அவர்கள் நம்மை எல்லாம் கொண்டு வந்து அந்த பெருமானார் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தில் ஒப்படைத்து விட்டு, இதோ பிடித்துக் கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று நம்மை ஒப்படைப்பார்களே. அதற்கு பிறகுதான் நிகழ்ச்சியை தொடங்கும். என்ன நிகழ்ச்சி? அதான் இசை நிகழ்ச்சி. அதனால சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும். சமா நடத்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும். அதில் செம்மல் நபி புகழி செய்து சுகம் காண வேண்டும். சுந்தரர் ஷேக் எங்கள் உடன் இருக்க வேண்டும். சுந்தரர் ஷேக் எங்கள் உடன் இருக்க வேண்டும். உங்கள் சந்தத்திலே தான் அங்கு இசை நிகழ்த்த வேண்டும். இசை நிகழ்த்த வேண்டும். புவனத்தில் புகழிசைத்து போதை கொண்ட உள்ளம், புவனத்தில் புகழிசைத்து போதை கொண்ட உள்ளம், அதை சுவனத்தின் சூழலிலே சுவைக்கத்தானே துள்ளும், சுவைக்கத்தானே துள்ளும். தருணத்தை நோக்கும் நபி காதல் கொண்ட நெஞ்சம், தருணத்தை நோக்கும் நபி காதல் கொண்ட நெஞ்சம், இன்ப சுவனத்தின் சூழல் அதை விட்டு எங்கு செல்லும், விட்டு எங்கு செல்லும். வேந்தர் நபி அரிசிலங்கே வீற்றிருக்க வேண்டும். வேந்தர் நபி அரிசிலங்கே வீற்றிருக்க வேண்டும். அவர் ஆசனத்தின் கீழமர்ந்து இசை பாட வேண்டும், இசை பாட வேண்டும். சாந்த நபி காந்த விழி எமை நோக்க வேண்டும். சாந்த நபி காந்த விழி எமை நோக்க வேண்டும். சாந்த நபி காந்த விழி எமை நோக்க வேண்டும். அந்த பார்வையிலே பாவி நாங்கள் குளிர்த்தாக வேண்டும், குளிர்த்தாக வேண்டும். சாமரங்கள் வீச நபி சாய்ந்திருக்க வேண்டும். சாமரங்கள் வீச நபி சாய்ந்திருக்க வேண்டும். சுவன வாசனைகள் சபையெங்கும் சூழ்ந்திருக்க வேண்டும், சூழ்ந்திருக்க வேண்டும். வான் சுவன சிறுவர்கள் சுற்றி வர வேண்டும், வான் சுவன சிறுவர்கள் சுற்றி வர வேண்டும். அதில் தேன் சுவன பானங்களை ஊற்றி தர வேண்டும், அவர்கள் தேன் சுவன பானங்களை ஊற்றி தர வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும், அதில் செம்மல் நபி புகழிசைத்து சுகம் காண வேண்டும். நபிமார்கள் சித்திகின் சபை இருக்க வேண்டும், நபிமார்கள் சித்திகின் சபை இருக்க வேண்டும். அங்கு சுஹதாக்கள் சாலிஹீன்கள் உடன் இருக்க வேண்டும், உடன் இருக்க வேண்டும். நபி தாவூத் இனிமை குரல் இரவல் தர வேண்டும், நபி தாவூத் இனிமை குரல் இரவல் தர வேண்டும். கூட குயில் போல ஹூரிலீன்கள் குரல் கொடுக்க வேண்டும், கூட குயில் போல ஹூரிலீன்கள் குரல் கொடுக்க வேண்டும். குத்துபுமார்கள் வலிமார்கள் கூடியிருக்க வேண்டும், குத்துபுமார்கள் வலிமார்கள் கூடியிருக்க வேண்டும். அவர் கோமா நபி புகழிசையில் மனம் குளிர வேண்டும், மனம் குளிர வேண்டும். மலக்குமார்கள் கூடி நின்று மலர் தூவ வேண்டும், மலக்குமார்கள் கூடி நின்று மலர் தூவ வேண்டும். அன்று மாநபி புகழ் சுவனம் எங்கும் எதிரொலிக்க வேண்டும், எதிரொலிக்க வேண்டும். ஷேகுமார்கள் சீடருடன் கூடியிருக்க வேண்டும், ஷேகுமார்கள் சீடருடன் கூடியிருக்க வேண்டும். நடக்கும் சமாவிலே சேர்த்து எமக்கு இன்பம் ஊட்ட வேண்டும், இன்பம் ஊட்ட வேண்டும். மெய்யவனின் தூதர் யக்கா மகிழ்வை ஊட்ட வேண்டும், மெய்யவனின் தூதர் யக்கா மகிழ்வை ஊட்ட வேண்டும். உடன் துய்யவனான் ஹக்கின் யக்கா தரிசிக்க வேண்டும், உடன் துய்யவனான் ஹக்கின் லிக்கா தரிசிக்க வேண்டும். மாளிகைகள் பதித்த முத்து வைரம் என்ன வேண்டும், மாளிகைகள் பதித்த முத்து வைரம் என்ன வேண்டும். அவை மாணவி புகழ் பாடலுக்கு தாளம் போட வேண்டும், தாளம் போட வேண்டும். கோடி பறவை சுவன வெளி சுற்றி வர வேண்டும், அவை கோமா நபி பாடலுக்கு இசை கொடுக்க வேண்டும், இசை கொடுக்க வேண்டும். பேரிசையை பணிவோடு இருந்து முழங்க வேண்டும், எமக்கு மாணவிகள் இடையிடையே விருந்து வழங்க வேண்டும், விருந்து வழங்க வேண்டும். வாரிசெல்லாம் வள்ளல் நபி உடன் இருக்க வேண்டும், வாரிசெல்லாம் வள்ளல் நபி உடன் இருக்க வேண்டும். அந்த காட்சியினை அடிமை நாங்கள் கண்டு களிக்க வேண்டும், கண்டு களிக்க வேண்டும்.
கண்டு களிக்க வேண்டும். பேரின்ப இசை நிகழ்ச்சி சுவனம் காண வேண்டும். பேரின்ப இசை நிகழ்ச்சி சுவனம் காண வேண்டும். அதில் நூறின்ப நபி ஒளியில் நாங்கள் மூழ்க வேண்டும், நாங்கள் மூழ்க வேண்டும். பேரிறையின் மையத்தில் நாங்கள் இருக்க வேண்டும். பேரிறையின் மையத்தில் நாங்கள் இருக்க வேண்டும். அந்த போதையிலே சுவன வாழ்வு நிலைத்திருக்க வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும். செம்மல் நபி புகழிசைக்க சுவனம் செல்ல வேண்டும். செம்மல் நபி புகழிசைக்க சுவனம் செல்ல வேண்டும். அங்கே வல்ல நபி விரலசைக்க நாங்கள் ஆட வேண்டும், நாங்கள் ஆட வேண்டும். இம்மை மகஷர் வழி எங்கும் இனிமையாக வேண்டும். இம்மை மகஷர் வழி எங்கும் இனிமையாக வேண்டும். அதற்கு இங்கிருந்தே டியூன் அமைத்து எடுத்து செல்ல வேண்டும். அதற்கு இங்கிருந்தே இசையமைத்து எடுத்து செல்ல வேண்டும். பெற்றெடுத்த தாய் தந்தை உடன் இருக்க வேண்டும். பெற்றெடுத்த தாய் தந்தை உடன் இருக்க வேண்டும். எங்கள் உற்ற துணை மனைவி மக்கள் உடன் இருக்க வேண்டும், உடன் இருக்க வேண்டும். கற்றுத்தந்த ஆசான்கள் கண்டு களிக்க வேண்டும். கற்று தந்த ஆசான்கள் கண்டு களிக்க வேண்டும். மூமின் முற்றாக சுற்றி இருந்து சுகம் காண வேண்டும், சுகம் காண வேண்டும். ஆரிஃபீன்கள் ஆஷிகீன்கள் சூழ்ந்திருக்க வேண்டும். ஆரிஃபீன்கள் ஆஷிகீன்கள் சூழ்ந்திருக்க வேண்டும். நடுவே ஆலங்களின் அருள் நபிகள் வீற்றிருக்க வேண்டும், வீற்றிருக்க வேண்டும். தாஜுத்தீனும் அங்கே இசை பாட வேண்டும். தாஜுத்தீனும் அங்கே இசை பாட வேண்டும். தாஜுத்தீனும் அங்கே இசை பாட வேண்டும். என்னுடன் சேர்ந்து ஆலிம் புலவர் அவர்கள் வந்து இசை கொடுக்க வேண்டும். என்னுடன் ஆலிம் புலவர் என்னுடன் வந்து இசை கொடுக்க வேண்டும், இசை கொடுக்க வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சபா நடத்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சபா நடத்த வேண்டும். அதில் செம்ம நபி புகழி செய்து சுகம் காண வேண்டும். சுந்தரர் ஷேக் எங்கள் உடன் இருக்க வேண்டும். சுந்தரர் ஷேக் எங்கள் உடன் இருக்க வேண்டும். உங்கள் சந்தத்திலே தான் அங்கு இசை நிகழ்த்த வேண்டும், இசை நிகழ்த்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சபா நடத்த வேண்டும். அதில் செம்ம நபி புகழி செய்து சுகம் காண வேண்டும், சுகம் காண வேண்டும்.